சங்கு நாராயண சஞ்சீவி குபேர யோகம் தரக்கூடியது. குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவு நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கும். நிறைவான வளமான வாழ்வினை சமூகத்தில் அந்தஸ்து, பட்டம், பதவி, கௌரவம், அரசியலில் வெற்றி மற்றும் லட்சுமி நாராயணனின் அருளையும் சங்கு நாராயண சஞ்சீவி மூலிகை தரக்கூடும். இம்மூலிகை பல நன்மைகளுக்கு பயன்படும். லட்சுமி இலை மூலிகை தினமும் விளக்கில் திரியாக பயன்படுத்தி வந்தால் வீட்டிலுள்ள துஷ்ட சக்திகள் விலகி தெய்வ சக்திகள் வீட்டில் வரும். தெய்வம் அருள் பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் வரும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். மற்றும் மூலிகையின் வேரை சாபனவிருத்தி மந்திரத்தை சொல்லி உயிர் கொடுக்கும் மந்திரத்தை சொல்லி பிடுங்கி மஞ்சள் நீரில் கழுவி வெள்ளை துணியால் கட்டி வீட்டிற்கு முன் கட்டவும். கட்டினால் தீய சக்திகள் வீட்டிற்குள் வராது. நல்ல சக்திகள் மட்டும் வீட்டிற்குள் வரும். நீங்கள் பார்க்குற மூலிகை பின்.